என்னப்பா கேட்பீங்க? இரு இருடா, என்ன கேட்பீங்க?
Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. புதுச்சேரியில் மிக அழகான ஒரு தஞ்சாவூர் பெயிண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு ரொம்பவே அழகாக நிறைய பெயிண்டிங் செஞ்சு புதுச்சேரியில் ஒரு தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சிட்ருக்காங்க விஜயலட்சுமி அவங்க. புதுவை அரசியுடைய கலைமாமணி விருது பெற்றவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மேம் சொல்லுங்கள், எப்படி நீங்கள் வந்து முதன் முதல்ல இந்த ஓவியத்தை வரைய ஆரம்பிச்சிங்க?
33 வருஷம் முன்னாடி பென்சில் ஸ்கெட்சிங் தான் என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்கில். என்னோடய கணவர் அதை பார்த்துட்டு இவ்வளோ அழகாக ட்ரா பண்ணுறியே அப்படின்னு சொல்லி என்னை ட்ராயிங் கிளாஸஸ் எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ நான் பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறதுலேருந்து ஆரம்பித்தது தான் என்னுடைய இந்த ஓவிய உலகம். திருப்பதியில் எப்படி 7 மலை ஏறினா 7 மலையான சந்திக்கலாமோ அந்த மாதிரி எனக்கு படிக்கற்களாக அமைஞ்சவங்க எல்லாருமே எனக்கு ஓவியம் கற்றுக் கொடுத்தவங்களும் எனக்கு ஓவியம் வரைய வாய்ப்பு தந்தவர்களும் இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கிற இந்த ஓவிய உலகம் நிறைய படிக்கற்கள் அமைத்து தந்தவர்கள் இதே புதுவையில் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் கலாவிசுவான நீங்கள் மேம். ஸ்பெஷல் thanks.
முதன் முதல்ல உங்களுக்கு நாங்கள் விருது கொடுத்தோம். ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு விஷயம் மேடம். என்னென்னா, பெண்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு வட்டம் இருக்கும். அந்த வட்டத்தை தாண்டி வெளியில் வர்றது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சவால் அவங்களுக்குலாம். அதை தாண்டி வெளியில் வர்ற எந்த ஒரு பெண்மணிக்கும் ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுக்கான எதிர்பார்ப்பு ஒரு அங்கீகாரம் தான். அந்த அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கருவியாக என்ன வந்து கடவுள் அனுப்பி வச்சிருக்கிறாரு அப்படி. இப்போ முதன் முதல்ல பத்மலட்சுமி தான் அவங்களை அறிமுகப்படுத்தி வச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மிக சாதாரண ஒரு எங்களுடைய கவியரங்கத்தில் தான் அவங்களுக்கு நாங்கள் கொடுத்தோம். ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சு தான் வந்து கொடுக்க முடியும் ஒரு பெரிய நிகழ்வில், உடனே செஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் செஞ்சோம். அது வந்து இன்னை வரைக்கும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்கிறது பெரிய விஷயம்.
உண்மையில் முதல் முதல்ல விருது கொடுத்து என்னை மேடை ஏற்றி அழகு பார்த்தவங்க தான் பத்மலக்ஷ்மியும் கலாவிசுவும். ஸோ 2 மேம்க்குமே நான் ஸ்பெஷல் thanks என்னோடய மைண்டில் என்றைக்குமே இருக்கும்.
நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக இதை செஞ்சிட்ருக்கீங்க மேம்?
இப்போ வந்து தஞ்சாவூர் ஓவியம் மட்டும் 25 வருடங்களாக செஞ்சிட்ருக்கேன்.
ம்
மற்றபடி ஓவிய உலகத்தில் 33 வருஷம் தாண்டி வேலை பார்த்துட்ருக்கோம்.
ம்
ஆரம்பத்தில் சார்ட் பேப்பரில் வரையறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சாரீஸில், அதுக்கப்புறம் oil painting, water colouring, poster colouring, எது கொடுத்தாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு, எந்த வாய்ப்பு வந்தாலும் அந்த வாய்ப்புனால் கிடைக்கிற பணத்தை நான் என்ன பண்ணேன், இன்வெஸ்ட் பண்ணது எல்லாமே தஞ்சாவூர் ஓவியத்தில்.
ஒரு பட்டு சாரியில் அப்படியே தறியிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த சாரியில் பெயிண்ட் பண்ணி கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க. என்னுடைய மகன் எல்கேஜி. இப்போ என் மகனுக்கு கல்யாணம் ஆகி பேரனே எல்கேஜி போக போகிறாங்க. ஸோ அந்த தறியிலேருந்து வந்த சாரீஸை நாங்கள் ஓவியமாக வரைஞ்சி கொடுத்தா ஆர்எம்கேவி அந்த மாதிரி சென்னையில் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அவர் என்னை எவ்வளோ கேன்வாசிங் பண்ணார். மேம் இவ்வளோ அழகாக வரைஞ்சி கொடுக்குறீங்க, நீங்கள் ஒரு சாரீ பட்டுல வாங்கிக்கோங்க, நீங்கள் பெயிண்டிங்க்கு நாங்கள் கொடுக்குற சார்ஜில் 2 பெயிண்டிங்க்கு நீங்கள் வந்து அப்படியே முதல் வச்சா வந்துடும் உங்களுக்கு அப்படின்னுட்டு அவர் சொன்னார்.
ஒரு புடவையா?
அப்போ வந்து 2500 ரூபா அந்த சாரியோடைய விலை. நான் நிறைய பெயிண்ட் வாங்கிக்குவேன், ப்ரஷ் வாங்கிக்குவேன், எனக்கு அதெல்லாம் வேணாங்க சார், நான் அபூர்வா பட்டுலேயே நான் போட்டு அழகு பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டேன். டாப்பப்பில் இருக்கிற பொன்னியின் செல்வன் அந்த கதையை நான் வரைஞ்சேன். அக்கா தம்பி கேரக்டர் வந்து அந்த பல்லுவில் கேட்டிருந்தாங்க.
ஓ,
சரின்னு பல்லுவில் செஞ்சு கொடுத்தோம். என்ன ஒன்று, அப்போல்லாம் இப்போ இருக்கிற மீடியாஸ் அந்த பத்திரிக்கை ஃபோட்டோஸ் அந்த அளவுக்கு அப்போல்லாம் கிடையாது.
கிடையாது. ஆமா.
ஸ்டுடியோவுக்கு எடுத்துகிட்டு போய் தான் நாங்கள் எடுக்கணும் அந்த ஃபோட்டோ.
ம்.
அந்த ஸ்ட்ரகிளில் என்ன ஆயிடுச்சு, அவருக்கு டெலிவரி கொடுத்தாகணும். சண்டே வந்துடுச்சு. அவர் வந்து என்கிட்ட சண்டே வாங்குறாங்க. அப்போ வந்து மேம் இதை ஃபோட்டோ எடுத்துட்டிங்களா? இல்லைங்க சார், எடுக்க முடியல கொஞ்சம் அப்படின்னுட்டேன். ஆனால் இன்ன வரைக்குமே அது வந்து எனக்கு மனசுக்குள்ளே ஒரு சின்ன நெருடல் இருக்கும், நம்ம உலகத்தில் அதை ஃபோட்டோ எடுக்க முடியலையே அப்படின்னுட்டு. அது கடந்துருச்சு. ஆக்சுவலாக அந்த மாதிரி இருந்த என்னுடைய ஓவிய பாதை இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதே ஓவிய உலகம் ஏதாவது ஒரு சம்திங் அவார்டு ஒரு பெரிய அமைப்பிலேருந்து கூப்பிடுறாங்க, இல்லை ஒரு என்னுடைய ஓவிய உலகத்துக்கு அடுத்த ஒரு மைல் ஸ்டோன் ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு ஹானர் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் சொல்கிற ஃபஸ்ட்டு வேர்டே என்னென்னா, வா ஒரு சில்க் சாரீ போய் வாங்கிக்கலாம், நியூ சில்க் சாரியாக போயிட்டு வாங்கி அதில் நீ போய் அங்கே அவார்டோ ஹானரோ வாங்கு. அளவுக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஓவிய உலகம் கடனே இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை என் மகனுக்கும் என் மருமகளுக்கும் கொடுத்துருக்கு. ஸோ இது நான் எதுக்காக இதை பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, பெண்கள் நாம் நினச்சோம்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கிற பேக் போன்ஸ், இன்னும் ஸ்பெஷலாக சொல்லணும்னா என்னுடைய லைஃப் ரியல் ஹீரோ அப்படின்னா எனக்கு ஓவிய உலகத்தையே கொடுத்தவர் என்னுடைய கணவர் தான். ஸோ அவங்கெல்லாம் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற அளவுக்கு நம்மளால் மாறவும் முடியும், நம்மளும் சந்தோஷமாகவும் இருக்கலாம், நம்ம ஃபேமிலியும் சந்தோஷமாக இருக்கலாம். நாம்
ஒரு புடவை வாங்கிறதுக்கு கூட யோசிச்ச நீங்கள் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு புடவை வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம் மட்டும் இல்லை, நம்மளுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, நம்ம அதை சரியான பாதையில் கொண்டுட்டு போனோம்னா நம்மளுடைய வளர்ச்சி நிச்சயமாக மிக சரியாக அமையும் அப்படின்னு கூட அதை நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டு ஒன்று பண்ணீங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதில் தான் ஆரம்பிச்சிங்க நிறைய நினைக்கிறேன். ஸோ அந்த உலக சாதனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
60-70 வகையான ஓவியங்கள் நான் வரைஞ்சிட்டு இருந்தேன், கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், உங்கள் டோர் ஸ்டெப்புக்கே வந்து தஞ்சாவூர் ஓவியம் மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு உலக சாதனை செய்யணும் அப்படின்றது ஒரு ஓவியர்கள் கலைஞர்கள் அனைவருக்குமே இருக்கிற ஒரு ஆசை. அதை வந்து நான் என் கணவர்கிட்ட கேட்டிருந்தேன். உன்னால் முடியுமான்னு ஃபஸ்ட்டு கேட்டாங்க. என்னுடைய ஃபேமிலி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் லெவல் விதைகளை வைத்து 2 ஓவியங்கள் செஞ்சு சாதனை படைத்தேன். அந்த சாதனை செஞ்ச அன்னைக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என் கணவர்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, வைர ஒட்டியானம், வைர நெக்லஸ், இன்னும் என்னென்ன லிஸ்ட் இருக்கோ எல்லாமே லிஸ்ட் எடுத்துக்கோங்க, அதை எல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தா என்ன சந்தோஷம் கிடைக்குமோ அதை விட அதிகமான பன்மடங்கு சந்தோஷம் என் மனசுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. ஆஸ் அ ட்ராயிங் ஆர்டிஸ்டாக என்னை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அந்த பாதை இந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குன்றது அன்னைக்கு எனக்கு தெரியாது. ஒரு உலக சாதனை என்னோடய ஆசைக்கு நாங்கள் செஞ்சோம். மீடியாஸ், உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் செய்திகளை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்குறீங்க பாருங்கள், ரொம்ப பெரிய சேவை. அது வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு சேவை. ஏன்னு கேட்டால் நான் வரைவேன், இது எனக்கு என்னுடைய தொழில். மாஸ்டர்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்ததை நாங்கள் வரைகிறோம். ஆனால் இதை வந்து மக்கள் பார்க்கணும்ல, பார்த்தா தானே தெரியும்.
கொண்டுட்டு போய் சேர்க்கிறது.
அந்த பணியை செய்கிறது தான் நீங்கள். நீங்கள் எல்லாரும் தான் என்ன அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. அதான் மேம்.
கண்டிப்பாக மேம், நாங்களும் வந்து அதை பார்த்தோம். ரொம்பவே அழகாக சிறப்பாக நீங்கள் செஞ்சுருந்தீங்க. அப்படிங்கும்போது ஒரு ஒரு பெண்ணுடைய ஒரு ஆத்மார்த்தமான எண்ணம் வந்து எப்படியெல்லாம் வளர்ச்சி அடையுது, தனக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை பெண்கள் எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்துல தான் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்டாக உங்களுடைய கணவர் உங்கள் கூடவே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் உங்களுடைய மகன் அவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மருமகள், எல்லாருமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாரல் சப்போர்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. இதை எப்படி நினைக்கிறீங்க மேம்? இதை எப்படி வந்து சந்தோஷமாக நீங்கள் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு சூழலை நீங்கள் தான் கொண்டு வந்திருப்பீங்க. அந்த கொண்டு வந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா மற்ற பெண்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும் இல்லையா? எப்படி குடும்பத்தை வசியப்படுத்துவது?
இல்லை, உண்மையிலே கடவுள் கொடுத்த சிறந்த பரிசு அப்படின்னாக்கா என்ன சொல்லணுன்னா, என் கணவர், அடுத்து என் மகன், அடுத்து என் மருமகள்னு நான் சொல்ல மாட்டேன், திருமகளாக வந்திருக்கிறா என்னுடைய மகள். அந்த அளவுக்கு ஒரு நல்ல குணத்தோடு கொடுத்துருக்காரு கடவுள் கொடுத்த பரிசு. அதெல்லாம் அது நம்ம எடுத்துக்கிறது தான். மேம் சொன்ன மாதிரி பெண்கள் வந்து எல்லாருமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அனுபவிக்கிறாங்க, நிறைய ஒர்க் டென்ஷன்ஸ் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது. குழந்தைங்கள நம்ம தாங்க புரிஞ்சிக்கணும். அவங்க இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் வேர்ல்டில் அவங்கெல்லாம் வாழ்கிறவங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நகர்ந்து விட்டு கொடுத்து நம்ம போனோம்னா, ப்ராக்டிக்கலாக நான் பார்த்துட்டு சொல்கிறேன், அந்த ஒரு ஸ்டெப்பை நம்ம வச்சிட்டோம்னா அவங்க 10 ஸ்டெப்பு இறங்கி வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு ஆட்டிடியூட் வைஸ் அவங்க ஐடியாஸ் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இந்த சக்ஸஸ்க்கு அவங்களும் ஒரு காரணம் மேம்.
நிச்சயமா மேடம். நீங்க சொல்றது வந்து 100க்கு 100% உண்மை. அது உங்களுடைய வாழ்க்கையிலேருந்தே நாங்க பார்க்குறோம். முதல்ல ஒரு கடை, அதுக்கப்புறம் இன்னொரு கடை வச்சிங்க, இப்போ இன்னொரு கடை, மூன்றாவது கடையாக திறந்திருக்கீங்க. அப்படிங்கும்போது ஒரு குடும்பத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இதை வந்து செய்யறது சாத்தியமே இல்லை. அப்படி நம்ம வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு அடி, நம்ம கடவுளை கூட அப்படிதான் சொல்லுவாங்க, நீ ஒரு அடி எடுத்து வை, நான் 99 அடி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொன்னதாக சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்மளுடைய என்ன சொல்றது, இணக்கமான ஒரு சூழலை அவங்க கிட்ட கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளை இந்த கடைக்குள்ள உள்ள வரும்போது எங்களுக்கு வந்து ஒரு கோயிலுக்குள்ள வர மாதிரி தான் வந்து ஒரு உணர்வு வந்தது. அப்படியான ஒரு உணர்வை கொடுத்து கொண்டிருக்கிற உங்களுடைய அந்த ஓவியங்கள், அந்த முக அமைப்பு எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கு. கூடுதல் சிறப்பாக புதுச்சேரிக்கு யார் வந்தாலும் முதலமைச்சர்லாம் உங்களுடைய இந்த தஞ்சாவூர் ஓவியங்களை தான் வாங்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து கூடுதல் சிறப்பு. மேடம், நீங்கள் சொன்னீங்க வந்து கணவர், மகன், மருமகள் எல்லாருமே உதவியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதற்கு மேலும் இதை தாண்டி உங்களுக்கு வந்து உதவி செய்வதற்கு அல்லது உங்களுடைய பணிகளை குறைப்பதற்கான சில விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்கும், அது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக மேடம். தஞ்சாவூர் ஓவியம்னாவே நிறைய வேலைகள் கொடுக்கறது. அந்த வேலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பியூர் ஜெய்ப்பூர் ஸ்டோன்ஸும் கோல்டு ஃபாயில்ஸும் தான் இதுக்கான ஸ்பெஷாலிட்டி. அந்த ஸ்டோன்ஸு நம்ம வச்சு ஒட்டி வேலை பார்த்து அதுக்கு மேலே இந்த மக் ஒர்க்குன்னு சொல்லுவோம், அந்த டிசைன் கார்விங் வந்து வரைகிறது செய்கிறதுன்றது ஒரு ஆத்மார்த்தமாக செய்யணும். நான் மட்டும் வரைஞ்சேன் அப்படின்றது இந்த ஓவியத்தை பொறுத்த வரைக்கும் கிடையவே கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா, டிவோட்டியான என்னுடைய ஸ்டாஃப்ஸு அவங்க ஒர்க் இங்கே எல்லாம் இருக்குது. அவங்க கைகள் வந்து அவ்வளவு அழகாக வேலை பார்த்து அவங்க மனசளவில் அவங்க எல்லாமே வேலை பார்த்தா மட்டும்தான் ஒரு ஓவியம் சிறப்பாக வெளியில் வரும். So foil stage, mug stage, colouring stage, background dropping, side work stage, அப்புறம் திண்டு, இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் இது உள்ளே இருக்குது. இந்த ஒர்க் எல்லாருமே பார்க்குறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட்டு தான். என்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே ஆர்டிஸ்ட்டு தான். இது எல்லா வேலைகளும் முடித்ததுக்கப்புறம் தான் மகுடம் வைக்கிறது ஃபேஸ் ஒர்க். அது மட்டும்தான் நானும் என்னுடைய மகனும் பார்த்துட்ருக்கோம். சேர்ந்து கொடுத்தது தான் இந்த மூன்றாவது ஓவிய உலகம்.
பணம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதில் ஆத்மார்த்தமாக இறங்கி வேலை செய்யும்போது தான் அது வந்து நிறைவடையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
சொல்லணுன்னாக்கா எனக்கு ஃப்ரேம் பண்ணுறவங்க இருக்காங்க, ராணி ஃப்ரேம் ஒர்க்ஸ் அப்படின்ட்டு. அவங்க பார்த்திங்கன்னா 28 வருடமாக எனக்கு ஃப்ரேம் செஞ்சு கொடுக்குறாங்க. நான் ஒரு ஓவியத்தை சொன்ன நேரத்துக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய டிவோட்டியான ஒர்க்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க. குறித்த நேரத்தில் கொடுக்கறதுன்றது ஒரு வியாபாரத்தில் ரொம்ப சிறந்த ஒரு ஸ்கில். அந்த ஸ்கில்லை நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுன்றது அந்த ஸ்டாஃப் எல்லாருமே செய்கிறது தான். அவங்களுக்கு இந்த கடத்திறப்பு விழா அன்னைக்கு 2 பேருக்கு விருது கொடுத்து நான் சிறப்பித்தேன். ஏன்னா அவங்க செய்கிற அந்த சர்வீஸுக்கு அன்னைக்கு எனக்கு ஹானர் பண்ணணும்னு ஒரு ஆசை, சின்ன ஆசை, ஒரு டிராயிங் ஆர்டிஸ்ட்டாக. ஸோ அன்னைக்கு நான் சிறப்பு செய்தேன். அடுத்து சொல்லணுன்னா என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க சொன்ன வார்த்தை, மேம் 2 பவுனில் செயின் வாங்கிட்டு போய் கொடுத்தேன், பயங்கர காஸ்ட்லி. இங்கேருந்து ஒரு 5000க்கு ஒரே ஒரு ட்ராயிங் ஒன்று வாங்கிட்டு போய் கொடுத்தேன். அவங்க வந்து எனி டைம் நான் நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போதெல்லாம் சொல்கிற ஒரே வேர்டு, ஹே உன்னோட ட்ராயிங் டெய்லி எனக்கு உன்னை ஞாபகப்படுத்துது, ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்கிது அப்படின்னு சொன்னாங்க. நான் அதான் கேட்டேன் அந்த கிளைண்ட்டுக்கிட்டேயே, சார் என்னங்க சார் செயினும் கொடுத்தேன்றீங்க இதையும் கொடுத்தேன்றீங்க அப்படின்னா, செயின் பீரோ உள்ள தூங்குதுப்பா அப்படின்னு அந்த கிளைண்ட் சொன்னதை அவர் சொன்னார்.
இது சாமி ரூமில் இருக்கும்.
இது அவராக வந்து சொன்னதுனால கிடைச்ச காம்ப்ளிமெண்ட். நான் அதான் ரொம்ப thanks ma'am அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
என் பொண்ணு கல்யாணத்தப்ப கூட நான் வந்து ரெண்டு வாங்கிட்டு போனேன் மேம். நீங்கள் ஒன்று கிஃப்ட் பண்ணீங்க. எங்கள் பாப்பா வீட்டில் சாமி ரூமில் அந்த படங்கள் தான் இருக்குது. மாதிரி எல்லா வீட்லேயுமே உங்களுடைய ஓவியங்கள் இருக்குது புதுச்சேரியில் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இருக்கும்மா.
அதே மாதிரி
ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உங்களை சந்தித்த ஒரு நிறைவு எங்களுக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. உங்களை சந்தித்ததில் எங்களுக்கும் சந்தோஷம். எங்களுடைய இந்த puduvai Ulla channel நண்பர்களுக்கு நீங்கள் எதையாவது சொல்ல விரும்புனீங்கன்னா சொல்லலாம்.
கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து நமக்கு ஒரு நல்ல பாதையை காமிப்பாங்க. காமிக்கும்போது நம்ம கான்ஃபிடெண்ட்டாக ட்ராவல் பண்ணாவே போதும், நிச்சயமாக கடவுள் வந்து நம்மளை அடுத்து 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 எடுத்துகிட்டு போய் விட்டுருவாங்க.
இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து நம்மளை இன்னும் நல்ல ஒரு பாதைக்கு எடுத்துகிட்டு போகும்னு என்னுடைய மாஸ்டர் சொன்னார். நான் அதை ஃபாலோ பண்ணேன். இன்றைக்கி எனக்கு நல்ல உலகத்தை கொடுத்துருக்கார். அதே மாதிரி நம்பிக்கையோடு ட்ராவல் பண்ணால் அனைத்து பேருமே அவங்கவுங்க துறைகளில் வெற்றியாளர்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
நன்றி.
Thanks.